எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் மரணத்தின் பிடியில் போய் நின்னாலுமே நம்ம இப்போ சாக போகிறோம் அப்படிங்கிற தருவாயில் கூட இந்த அபிராமி அந்தாதியில் நிறைய பதிவுகள் இருக்குது. நிறைய அந்தந்த பதிகத்தில் ஒரு சில பதிகங்கள் ஒரு சில இதுக்கு ரொம்ப முக்கியமானதாக அமைஞ்சிருக்கு. அதில் அந்த பதிகத்தை நீங்கள் இப்போ சொன்னேன்னாக்கா அந்த நேரத்தில் திருப்பி அந்த அம்பாளே கொண்டு வந்து நம்மளை நம்ம மாத்தில் விட்டுருவோம். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நாலே நாலு லைனுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குது. ஸோ அதை தான் இப்போ அந்த பதிகத்தை இப்போ நான் இதை சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஒரு நாளைக்கு 9 முறை சொல்லுங்க. கார்த்தால நீங்கள் குளிச்சுட்டு சொன்னாலும் சரி, இல்லை பல் தேய்ச்சிட்டு சொன்னாலும் சரி, முதல் முறை சொல்லும்போது நான் எப்போவுமே சொல்கிறேன், ஒரு பதிகமோ ஒரு ஸ்லோகமோ முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வாட்டி விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா திருக்கடையூர் அபிராமி ரொம்ப ஒரு புண்ணிய ஸ்தலம். அது நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு. ரொம்ப பயங்கர சக்தி அவளுக்கு. ஸோ நீங்கள் அந்த அபிராமி அந்தாதி 108 ஸ்லோகம் இருக்குது. அதை வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும். மேபி அது தெரிஞ்சிருந்தால் சொல்லிக்கலாம், ரொம்ப சந்தோஷம். பட் தெரியாதவாளுக்கு ஒரு சில பதிகங்கள், முக்கியமான பதிகங்கள் அதில் இருக்குது. அது வந்துட்டு இப்போ ஆல்ரெடி நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நிறைய பதிகங்கள் முக்கியமானதெல்லாம் இருக்குது. வீடு மனைக்கு, வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கு, சாகரத்துலேருந்து இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு, மரண பயம் போகிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று, கல்விக்கு, செல்வத்துக்கு, எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த மாதிரி இது மரண பயம் போகிறதுக்கான இந்த பதிவு. லாஸ்ட் மினிட்ல அம்பாள் தன்னுடைய அமாவாசை திதியவே மாற்றி பௌர்ணமி ஆக்கி தன்னுடைய பக்தனை அவ காப்பாற்றி கொண்டு வர்றதாக ஒரு ஐதீகம். அதுதான் மேபி அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த பதிவு. நான் உங்களுக்கு அந்த பதிகத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, சரியா? மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புணர்ந்து அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியே நின் ஒருவணி நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. அதாவது மணிக்கும் அந்த ஒளி, அந்த ஒளிக்கும் அந்த ஒளிக்கும் அவ்வளவும் அழகா இருக்கான். அணுகாதவர்க்கு பிணியே, உன்னை பார்க்கலைன்னா அவளுக்கு கண்டிப்பான முறையில் நோய் வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி. பிணிக்கு மருந்தே, மருந்தும் நீந்தான், அமரர் பெரும் விருந்தே, தேவர்களுக்கு விருந்தாக நீ அமைந்திருக்கிறாய். அமரர் பெரும் விருந்தே பணியே நின் ஒருவனி நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. ஒன்னை நான் ஒன்ஸ் வேண்ட ஆரம்பிச்சிட்டேன்னா நீ இனிமேல் யார் வந்தாலும் அவளை நான் தொழமாட்டேன். மனுஷால் தெய்வத்தை வேண்ட ஆரம்பிச்சுட்டா போகிறேன், வேற எவனாலையும் நான் வேண்டிக்க மாட்டேன், நீ தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அவள்கிட்ட சரணடைகிற மாதிரி ஒரு இந்த பதிகம் இது. இதை நீங்கள் சொல்லுங்களேன், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு 100% ஏதாவது ரொம்ப ஏதோ வியாதி இருக்குது அப்படி இல்லையா, எனக்கு பணம் காசு இல்லை, வேறு ஏதோ மனசில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இருக்கவே பிடிக்கல, சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு நான் போயிட்டேன், எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு இருக்க முடியலை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. அந்த மாதிரி மனசு சரியில்லை மாமி, எனக்கு வாழவே பிடிக்கல மாமிலாம் நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி இருக்கிறவாங்கள இந்த பதிகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஐயோ நம்ம இன்னும் இருந்து பார்க்கலாம், நம்ம வாழலாம், என்ன இப்போ அப்படிங்கிற ஃபீல் தானாக உங்களுக்கு வந்து சேரும். நன்னா இருங்கோ, சரியா?